அண்ணன் எப்படி சொல்லி கொடுத்தனா அப்படி போய் பேசுங்கடா, நீ எங்க சொல்லி கொடுத்த, நாங்கள் போனாதான் அது கோவப்படுத்த, ஏய் அப்படி போய் பேசக்கூடாதுடா, பார்த்து பக்குவமாக பேசணும், லேடிஸ் இல்லையா, ஆ சரிடா ஏய் வண்டிடுறா மச்சான் அப்படின்னு சொல்லி இப்படி போ.
ரெஸ்பெக்ட். அ.
இந்த சீக்வன்ஸ் இருக்குல்ல வெற்றி சாரோட, நீங்கள் வந்து இந்த பந்தல் சீன் இப்படி வரும்ன்றது உங்களுக்கு தெரியாது.
ஆ.
நீங்கள் படம் பார்த்த பிறகு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, படம் பார்த்த பிறகு ஏய் வா என்ன பயங்கரமான சீன்றா இது அப்படின்னு. நம்மளுக்கு எல்லா நாளும் அப்படி தான் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போகிறாங்க, தண்ணிக்குள்ளே இறங்கி சாரும் உள்ளே இறங்கு இருக்கார் தண்ணிக்குள்ளே, முன்னாடி கேமரா இருக்குது, இப்படி இவங்களும் பின்னாடி போயிட்டு இருக்காங்க. நான் நான் கேட்குறேன் சார்கிட்ட, சார் இது ஏன் சார் இது இது டே ஃபார் நைட் பண்ணலாம், அது கூட பண்ணல, நைட் பண்ணுறீங்க, குளிர் இந்த இது ஓகே, ஆக்டருக்கு வேறு வழி இல்லை அதை பண்ணுறாங்க, நீங்கள் அழகாக ரிலாக்ஸ்டாக உட்காந்து மானிட்டரில் உட்காந்து இதை பண்ணலாமே, எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ வெறி, எதுக்கு தண்ணிக்குள்ளே இறங்கி அதை போயிட்டு அப்படியே பார்க்க ஏன் இப்படி பண்ணுறீங்க?
ம். ம்.
சார் எதுவுமே பதில் சொல்லல. vadachennaiயில் வந்து நான் பாதி நாள் இருந்தேன், ஷூட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே, போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் சார் கூடவே இருந்தேன் நான்.
ஆ. Post production.
ஏன்னா ஏன்னா எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஏ இதுக்கு மேலே நீ போய் ஒரு ஃபிலிம் ஸ்கூலில் கற்றுக்கிறத விட இது வேற இது உங்களுக்கு வேற யார் சொல்லி தருவா இவ்வளோ விஷயத்துக்கு.
Okay, okay. ஆ.
யாரே வந்து என்ன கூப்பிட ஆரம்பிச்சிருப்பா, நான் போகிறேன் சிஜி போகிறேன் வரியா அப்படின்னு சொல்லி.
வா!
நீங்கள் எப்படி வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரை பார்த்தா உங்களுக்கு ஒன்று எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இந்த ஐட்டங்காரர் ரோல்லாம் அவர் பண்ணாருன்னா பயங்கரமாக இருக்கும்.
ஆ, ஆ.
நான் சார் ஒரு நாள் உங்களை நடிக்க வைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொன்னா கூட அதெல்லாம் நடிக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஈஸியாக போயிடுவார்.
நான் அத கேட்கலான்னு வந்தேன். அ.
ஆனால் நான் பார்த்த வரைக்கும் எக்ஸ்ட்ரானரி பெர்ஃபார்மர் தான் நான் அவர் சொல்லுவேன். எனக்கு வந்து ஒரு பா ஐட்டங்காரனா இவர் தான் அப்படின்னு சொல்லி அப்படி தோணும்.
அண்ணா, இந்த அன்பிரெடிக்டபிள் ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல.
ம்
இந்த ஒரு விஷயம் நான் வந்து கேட்க மறந்துட்டேன். ஆனா, இப்போ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அன்பிரெடிக்டபிள் அப்படின்னாலே வந்து இவரு the king அப்படின்னு சொல்லலாம். So Vetrimaaran sir. So Vetrimaaran சாருடைய படங்கள் நெறைய பண்ணியிருக்கீங்க நீங்க. அது எப்படி அமைஞ்சுச்சு? ரைட் ஃப்ரம் vadachennaiல இருந்து சொல்லலாமா நீங்க?
ம் நான் வந்து ஒரு ஒரு ஃபிலிம் மேக்கர் ஆகணுன்ட்டு நான் vadachennaiக்கு முன்னாடியே ஸோ என்னோட நான் வந்து கிட்டத்தட்ட வந்து அப்போ வெறும் தினமும் முன்னாடி, இப்போது அவ்வளோ படங்கள் என்னோட அந்த பிகினிங்கில் வந்து காலேஜ் படிச்சுட்டு முடிச்சுட்டு வந்த டைமில் ஒரு நாளைக்கு நாலு படம் பார்ப்பேன்.
ம். ம்.
நிறையா வாசிக்கிறது உண்டு, நிறையா படிப்பேன், எல்லாமே சினிமா சம்மந்தமாக சினிமா சம்மந்தமாக நிறையா இப்படியான ஒரு நம்ம சினிமாவில் நிறைய எழுதுகிறோம், நிறைய பார்க்குறோம், இப்படிலாம் ஒரு அனுபவம் ஒன்று இருந்திருக்கும்ல. இந்த அத்தனை அனுபவங்களும் ரொம்ப சின்னதாகிடுச்சு நான் வெற்றி சாரோட ஒரு படம் பண்ணும்போது.
ம். ஓகே. ஆஹ.
நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நான் நிறைய கற்றுக்கிறதுக்கான ஒரு vadachennai பண்ணும்போது நான் சார்கிட்டயே வந்து கேட்பேன். அவர் வந்து எப்போனா இந்த ஸ்டன் கோரியோ பண்ணும்போது ஸோ அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஆ.
நான் அவர்கிட்ட போய் கேட்பேன், சார் சார் நீங்கள் எனக்கு சீன் இல்லை சார், நான் ஷூட்டிங் வரேன் சார், வந்து பார்க்குறேன். ஸோ அவரோட ஷூட்டிங் போய் பார்க்குறது இருக்குல்ல, ஒரு ஒரு அதுவே எனக்கு பெரிய லேர்னிங்காக இருந்தது. நான் அதான் சொன்னேன், இவ்வளோ வருஷம் நான் கற்றுக்கிட்டதை தாண்டி அவரோட படத்தில் அந்த vadachennaiயிலேருந்து எனக்கு வந்து என்னென்னா ஃபிலிம் மேக்கிங் மேலே இருந்த ஒரு ஒரு விஷயமே எனக்கு மாறி போச்சு.
ஆ.
என்னை ரொம்ப ஈஸியாக உணர வச்சிட்டார் அவர்.
ஓகே.
ஆனால் ஃபிலிம் மேக்கிங்ன்றது வந்து ஜாலியாக பண்ணு, என்ஜாய் பண்ணு அந்த ப்ராசஸை. அதுக்கு முன்னாடி ரொம்ப சீரியஸாக இருந்தது. நான் நான் அணுகுன வினோ விதம், நான் பார்த்த விதம் எல்லாமே வந்து ரொம்ப ஃபிலிம் மேக்கிங்கிற ப்ராசஸையே ரொம்ப என்ஜாய் பண்ண வச்சு, அது அவர்கிட்ட நான் வந்து சார் எனக்கு வந்து உங்களோட லவ் சீன்ஸ் ரொம்ப பிடிக்கும் சார், ஸோ எனக்கு வந்து நீங்கள் ஏன் சார் ஒரு லவ் ஸ்டோரி பண்ண மாட்டீங்கன்னு நான் அவர்கிட்ட ஒரு தடவை நான் கேட்டிருக்கேன்.
ஆ. ம். ம்.
அதுக்கு ஒரு பதில் வந்து என்னென்னா, எனக்கு அதில் வந்து என்ன சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு அதில் பெரிய விஷயம் இல்லையே, என்னை சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் இல்லையே அதில். ஸோ என்ன சேலஞ்ச் பண்ணுற மாதிரியான ஒரு கண்டென்ட்டுக்குள்ளே நான் ஒர்க் பண்ணாதானே எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொன்னார். இப்போ நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக உங்களுக்கு அது எவ்வளோ பெரிய லேர்னிங்காக இருக்கும்.
ஆ ஓகே.
ஆ ஓகே, என்ன சர்ப்ரைஸ் பண்ணணும், என்னையே அது சர்ப்ரைஸ் பண்ணலாம், ஆடியன்ஸ் எப்படி சர்ப்ரைஸ் பண்ணணும்.
ஓகே.
ஸோ இப்படி தான் அவர் அணுகிறாரு. அதே மாதிரி மானிட்டரில் போய் உட்காந்தாருன்னா, போய் பார்த்தாருன்னா, எனக்கு ஒரு சீன் வந்துட்டு படத்தில் கிடையாது. ஹரி வந்து என்னன்னா ட்ரக் எடுத்துகிட்டு வருவான் ஜெயிலுக்குள்ளே.
ஜெயிலுக்குள்ள எடுத்துட்டு வருவாரு.
ஆமாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது அது ஷூட் பண்ண விதம் வந்து பார்க்கவே முடியாது.
ஆ.
அவன் வந்து வெளியே எடுத்து வாஷ் பண்ணி அதை வைப்பான், நிறையா கூட்டம் வரும். ஆமாம் இருக்கு அந்த ஷாட், வேஷ்டியில் இல்லை, உள்ளே வச்சு எடுத்துகிட்டு வருவான்.
வேஷ்டியில போட்டு உள்ள போட்டுரும். ஆ. ஓகே, ஓகே, ஓகே.
சரியா?
ஆ.
ஸோ இப்படி அதை எடுத்து இருந்து உள்ளே இருந்து ட்ரக்ஸை எடுத்து வாஷ் பண்ணி இது சாப்பிடணும்.
ஓ!
Okay, இது வந்து ராவா இப்படி மானிட்டர் பின்னாடி நான் இப்படி நின்றுட்டு இருக்கேன், என்னால் பார்க்கவே முடியல, இப்படி குனிஞ்சுக்கிறேன் அந்த சீனை பார்க்க முடியல.
okay. மானிட்டர்ல. அ.
சார் வந்து இப்படி பார்த்துட்டே இருந்தார். ஆ இதெல்லாம் சென்சாரில் போயிடும்பா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துச்சு போயிட்டே இருந்தார்.
ஓ!
சரியா? நான் நான் எனக்கு என்னன்னா, ஏய் ஒரு சீனை இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி எடுத்து அவ் டக்குன்னு இமிடியட்டாக வந்து அப்போ என்னன்னா, அவர் வந்து அவருடைய தாட்டே வந்து என்னன்னா, அங்கே உட்காரும் போதே மானிட்டர்லேயே வந்து ஆடியன்ஸ் எப்படி பார்ப்பாங்க, ஆடியன்ஸ் நான் அவர் அப்படிதான் அவர் அந்த அந்த சீனையே அணுகிறார்.
எடுத்து ஆ.
நான் ஒரு டைரக்டரு, நான் இவ்வளோ படம் பண்ணிட்டேன், நான் இவ்வளோ பெரிய ஆளுன்ற அந்த எண்ணமே இல்லை அவருக்கு, அந்த தாட் இல்லை. இந்த மொமெண்ட்ல இதை ஆடியன்ஸ்க்கு இது எப்படி அப்பீலிங்காக இருக்கும், இந்த கதை என்னவா போய் சேரும், இதுக்குள்ளே நான் வந்து சோஷியலி ஏதாவது தப்பு பண்ணுறேன்னா, சொசைட்டிக்கு ஏதாவது தப்பான ஒரு விஷயத்துக்குள்ளே இது கொடு கொடுக்குறேன்னா, இது சென்சாரில் இது என்னவா பார்ப்பாங்க, இவ்வளோ விஷயங்களோட அணுகிறது இருக்குல்ல, அது வந்து அது ரொம்ப கஷ்டம். இதை இதை அத்தனையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு டைரக்டராக உட்காந்து பார்க்குறது. பட் இதை தான் ஒரு டைரக்டர் செய்யணுங்கிறத இதுக்கு மேலே எனக்கு எந்த ப்ரொஃபஸர் வந்து சொல்லி தர முடியும்?
ஆ கேட்கும்போதே வேற லெவல்ல இருக்குண்ணா. நீங்க நேர்ல லைவ் லைவ் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமாம், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட வந்து நான் vadachennaiயில வந்து நான் பாதி நாள் இருந்தேன்.
ஆ.
ஷூட்டு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே, போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் சார் கூடவே இருந்தேன் நான்.
Post production.
ஏன்னா ஏன்னா எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஏ இதுக்கு மேலே நீ போய் ஒரு ஃபிலிம் ஸ்கூலில் கற்றுக்கிறத விட இது வேற இது உங்களுக்கு வேற யார் சொல்லி தருவா இவ்வளோ விஷயத்து.
Okay, okay. ஆ.
சாரே வந்து என்னை கூப்பிட ஆரம்பிச்சிருப்பா, நான் போகிறேன் சிஜி போகிறேன் வரியா அப்படின்னு சொல்லி.
வா! அ.
அந்த அளவுக்கு நானும் வந்து என்னன்னா அது ரொம்ப விருப்பப்பட்டேன்.
<clears throat>
சாரோட எடிட்டிங் பார்க்கறதுக்கு அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாரோட ஸ்டைலே வேறையாக இருக்கும். அதாவது ஒரு நீங்கள் எப்படி வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரை பார்த்தா உங்களுக்கு ஒன்று எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அவரை பார்த்தா இருக்கும்.
ஆ, ஆ.
அதாவது நான் எல்லார்ட்டையும் கேட்க மாட்டேன், நடிக்க சொல்லி கொடுக்குறீங்களான்லாம் கேட்க மாட்டேன். ஏ என் வேலை அது, நான் அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஏன்னா அப்படி ஒரு தாட் இருக்கிறவன்.
ம்.
ஆனால் நான் அவர்கிட்ட கேட்பேன், சார் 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 அந்த சீன் மட்டும் நடிச்சு காட்டுங்க சார் அப்படின்னு சொல்லி.
பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். எதனா ஒரு சீன் கேட்டு பார்த்தீங்களாண்ணா?
ஆ அது மாதிரி எல்லா சீனும் கேட்பேன்.
நெறைய.
ஏன்னா அவர் நடி நடிக்கிறத பார்க்குறது எனக்கு பிடிக்கும்.
நடிக்கிறத பார்க்கிறது. ஆ.
ஆ.
அவர் ஏன்னா அப்படி ஒரு பெர்ஃபார்மர், பாடி வந்து நல்லா லீனாக தானே இருக்காரு, அதனால பயங்கர ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்.
ம்.
இந்த ஐட்டங்காரன் ரோல்லாம் அவர் பண்ணாருன்னா பயங்கரமாக இருக்கும். நான் சார் ஒரு நாள் உங்களை நடிக்க வைக்கிறேன் சார் அப்படின்னு சொ அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அதெல்லாம் நடிக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஈஸியாக போயிடுவார்.
நான் அத கேட்கலான்னு வந்தேன். ஆ.
ஆனால் நான் பார்த்த வரைக்கும் எக்ஸ்ட்ரானரி பெர்ஃபார்மர்னு நான் அவர் சொல்லுவேன். அப்படி அந்த ஒரு இது இருக்கும் அவருக்கு. அதுவும் அதான் சொல்கிறேனே, ஒரு எனக்கு வந்து ஒரு பா ஐட்டங்காரனா இவர் தான் அப்படின்னு சொல்லி அப்படி தோணும். நல்ல பெர்ஃபார்மர் அவர் நடிக்கிறது எல்லாமே. அவர்கிட்ட நான் கேட்டேன், நான் வந்து எல்லா டேரக்டரும் காமெடி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் எனக்கு சீன் அந்த மாதிரி, ஏன் என்ன சீரியஸாக யோசிக்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்ட கேட்டிருக்கேன்.
ஓ!
சார்கிட்டையுமே சொல்லிருக்கேன், சார் எனக்கு காமெடி தான் சார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிருக்கேன். ஒரு நாள் வந்து ஒரு சீன்லேயே இருக்கும், ஷார்ட்ஸ் போட்டு நிற்கிற மாதிரி, அந்த மாடியில் நிற்கிற மாதிரி இருக்கும் ஒரு vadachennaiயில்.
ஓகே. Vadachennai யில. Okay, okay. ஆ, ஆ.
நீ அப்போ காஸ்டியூம் போட்டு அப்போ தான் வரேன், உள்ளே வரேன். சார் பார்த்தாரு, ஏய் உன்னை பார்த்தா கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது, பண்ணலாயா அப்படின்னு சொல்லி சொன்ன.
<clears throat> ம். ம், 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 ம்.
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு தான் வந்துட்டு ஒரு சீன். அது ரொம்ப vadachennaiயில் காமெடி பண்ணுறதுக்கான பெரிய ஸ்கோப் இல்லைனாலும் அட்லீஸ்ட் என்னோட என்னோட கலரை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அதில் பண்ணியிருந்தார். ஸோ அந்த சீனே வந்து என்னவா இருக்கும்னா, மிஷின் காணும், dhanush சார் வந்து இவங்க அந்த தல் அந்த டெய்லரிங் மிஷின் வந்து இவங்க எடுத்துகிட்டு போயிருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அந்த சீன் இருக்கும்.
ஓகே. ஆமா, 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 ஆமா.
ஸோ அந்த சீனில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன ஹியூமர் ஃப்ளேவரை வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருப்பார் அதை.
ஓகே.
ஸோ இதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ வீக்ஸ் கழிச்சு தான் எனக்கு அந்த சீன் வருது.
அப்படி.
எனக்கு அந்த சீனாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் அந்த சிவா பண்ணுறது அந்த சீனில் வந்து என்னென்னா வருவார் வந்துட்டு, ஆனால் அது தையல் மிஷின் கட்சிச்சுன்னா, ஏய் மிஷின் கட்சிச்சுன்னா எத்தனை போய் குர்றா, இல்லைனா அந்த பொண்ணு தர மாட்டேங்குது, ஏன் என்னவா தெரில, அதுக்குன்னா தேவையாகுதா தெரியலையே அப்படின்னு அவர் சொல்லுவார்.
நல்லா இருக்கும். ஆமா. அ. ஓகே.
டேய் நம்ம போய் அப்படி பேசினாலே நம்மளை பார்த்து பயப்படணும்டா, சிங்கம் மாதிரி நிற்கணும்டா, எனக்கு தெரிலண்ணா, நீ வேணா வந்து சொல்லி கொடுண்ணா அப்படின்னு அடுத்த ஷார்ட் கட் பண்ணா இவர் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு போவார் சிவா.
ம். நீங்க வேணா வந்து சொல்லுங்கண்ணா. ஆமா, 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 ஆமா.
டேய் எல்லா பிரச்சனைக்கும் அண்ணன் வந்து நிற்க முடியாது புரியுதா, என்னை பார்த்து எப்படி பேசுறேன்னு கத்துக்க அப்படின்னு கட் பண்ணா திருப்பி வந்து யாரா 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 அது, ஆனா அதோ அது நிற்குது அந்த பொண்ணு தானா, யாரு அந்த பொண்ணா, எந்த பொண்ணு, நான் அது வெள்ளை சொக்கா போட்டுக்குதுல அதுதானா அப்படின்னு அப்பதான் அவர் பார்ப்பார், ஐயோ இதுவா அப்படின்னு.
வேற ஆ. <laughs> ஆ.
இது சார் நடிச்சு காட்டினார்ல அப்பவே அப்பவே சிரிப்பு சிரிப்பு வந்துருச்சு எனக்கு, தாங்க முடியல.
அ.
Sir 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 திருப்பி பண்ணுங்க சார் அப்படின்னு அவரோட பாடி லாங்குவேஜோட பண்றதுலாம் அப்படியே திரும்பி அதுக்கப்புறமா தான் அது. ஆனால் டப்பிங்கில் வேற ஒன்று ஆட் பண்ணார். ஏய் நம்மளே வந்து மூணு வருஷமா லவ் சொல்றதுக்கு கஷ்டப்பட்டுங்கிறோம், இவனுங்க வேற அண்ணா ஏய் அண்ணன் எப்படி சொல்லி கொடுத்தோன்னா அப்படி போய் பேசுங்கடா, நீ எங்க சொல்லி கொடுத்த, நாங்கள் போனாதான் அது கோவப்படுத்த, ஏய் அப்படி போய் பேசக்கூடாதுடா, பார்த்து பக்குவமாக பேசணும், லேடிஸ் இல்லையா, ஆ சரிடா ஏய் வண்டிடுறா மச்சான் அப்படின்னு சொல்லி இப்படி போ.
ரெஸ்பெக்ட். அ. சரி.
இந்த சீக்வன்ஸ் இருக்குல்ல, இந்த சீக்வன்ஸில் இது இது நீங்கள் அந்த லைஃப் அப்படியே இருக்கும்.
ஆ.
அதுக்குள்ள ஒரு இதை வந்து தனியாக வந்து ஒரு ஹியூமருக்கு நான் இந்த இதுதான் சொல்கிறேன், அந்த ஹியூமர் பண்ணுறதுன்றது ரொம்ப டஃப். இதுக்குள்ள ஒரு சின்னதாக மைல்டாக ஒரு ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஓகே. ஆ.
இது சாருக்கு வந்து கை வந்த கலை.
சி சீரியஸ்லி பெரிய vadachennai ஃபேன் நான் நானு. நெறைய பேர் ரிப்பீட்ல எப்படி பார்த்தாங்களோ, அதே மாரி தான் நானும் சும்மா டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன். அ எனக்கு ஃபேவரைட்னா வந்து நெறைய சீன்ஸ் இருக்கு. நீங்க அந்த இன்டர்மிஷன் சீன்ல வந்து இருப்பீங்க. அது ரொம்ப என்ன சொல்றது? இன்ட்ரஸ்டிங்கான சீன்னா அது. இந்த பந்தல் போட்டு, அதுல நீங்களும் இருப்பீங்க. மட்டை அடிச்சு விடலாம் அப்படின்னு சொல்ட்டு. அந்த சீன் ஷூட் பண்ணும்போது நீங்க பார்த்தீங்கல்ல, அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. ஏன்னா, அது மேக்கிங்காவும் சரி, எங்களுக்கு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன் நானு. என்ன சொல்றாங்க ஒண்ணும் புரியல. செகண்ட் டைம் அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சது கிளீனா. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
இல்லை, நான் அதான் சொல்கிறேனே, வெற்றி சாரோட நீங்கள் வந்து இந்த பந்தல் சீன் இப்படி வரும்ன்றது உங்களுக்கு தெரியாது.
ஆ.
நீங்கள் படம் பார்த்த பிறகு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, படம் பார்த்த பிறகு ஏய் வா என்ன பயங்கரமான சீன்றா இது அப்படின்னு.
ம்.
நம்மளுக்கு எல்லா நாளும் அப்படி தான் இருக்கும்.
அந்த மாரி தான் இருக்கு.
நம்ம இந்த சீன் இப்படி வரப்போகுதுன்னு கூட தெரியாது. இதுதான் இன்ட்ரோல் பிளாக்குன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. அப்போ சாரே கூட போஸ்ட்டில் தான் அதை டிசைட் பண்ணியிருக்கலாம், இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ஓகே. ஆ.
ஸோ சாருமே இந்த சீன் வேற லெவலில் இருக்கணும், இப்படி இருக்கணும், இந்த சீன் பாரு நான் யாருன்னு காட்டுறேன் பாருலாம் அவர் எடுக்க மாட்டார்.
ம்.
எல்லா சீனும் அது அது அதில் அவர் பார்க்குறது வந்து எமோஷன் தான். இந்த சீனுக்குள்ளே அந்த எமோஷன் கரெக்டாக ஒர்க் ஆகுதா ஆடியன்ஸ்க்கு, இது மட்டும்தான் அவருடைய கவனமாக இருக்கும். அதனால நம்ம அதனால இந்த சீனு நாளைக்கு இப்படி இருக்க போகுதுன்னுலாம் நம்மளுக்கு அப்போ தெரியாது.
உங்க ஃபேவரைட் கே ஆ சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ. Okay, okay.
நம்ம நார்மலாக எல்லா சீன் மாதிரியும் தான் நம்ம இருந்தோம்.
அண்ணா படத்துல ஃபுல்லா செந்தில், அன்பு, குணா, வேலு, இன்னும் ஒருத்தர். சோ இதுல உங்களுடைய ஃபேவரைட் அதாவது இந்த ரோல் நான் பண்ணலாம். நல்லா இருக்குமே இது. பண்ணணும்னு ஆசையா இருக்கு. இல்லன்னா ஜஸ்ட் பார்க்கும்பொழுது ஃபைன் என்னைக்கா ஒரு நாள் இந்த மாரி ரோல்லாம் கிடைச்சா செய் பிளாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதனா இருக்குங்களா?
அன்பு.
அன்பு, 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 அன்பு. சூப்பர்ண்ணா. அண்ட் vadachennai பார்ட் டூ அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட இருந்து எதனா அப்டேட் கிடைக்குமா?
இல்லை, இது வந்துட்டு சாரே சாரோட லைனப் இருக்கு.
ம். ம்.
அவர் அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரோட டைமும் கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி ஒத்து வந்து அது நடக்கிறது இருக்குல்ல, அதுவே இப்போ வந்து நான் சொன்ன அந்த மேஜிக் மாதிரி இருக்கு.
ம். ம். அந்த மேஜிக் மாதிரி.
ஸோ அது நடந்தால் சார் பண்ணுவார், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு ப்ரீக்வலோட இது சீக்வலோட ப்ரீக்வல் நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கலாம்.
ம். ம். அப்படி.
அது அதான் சார், அது நம் நான் சொல்ல முடியாது இல்லை, சாரோட அவர் என்ன இப்போ அவரோட கமிட்மெண்ட்ஸ் என்ன ஏதுன்றத நம் நமக்கு அது தெரியாதுல்ல.
ஓ. அப்படி. பார்ட் டூல பாவல் அண்ணா இருக்காருங்களா?
நான் சாவலைல்ல, பார்ட் ஒன்ல செத்து சாவ அப்பெல்லாம் இருப்பேன்.
ஆ. ஆமா, ஆமா. இந்த டைரக்டர்ஸ் கட் இந்த மாரி சின்ன எதனா கிளிப் மாரி எதனா எங்களுக்கு எதனா தெ அப்கமிங்கா வருமா?
நான் நான் தான் vadachennai வந்துட்டு vadachennaiயில இருக்கு நிறைய அன்கட்டு. பட் வந்து என்னன்னா எனக்கு அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் வந்துட்டு asuran asuranல வந்துட்டு ஒரு சீன் நான் பார்க்கும்போது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து என்னென்னா ஆக்டர்ஸ் நடிக்கிறது தான் பார்ப்பீங்கல்ல அந்த சீன்.
ஆ. ஆ. அ. ஓ! ஆ.
அதில் வந்து சாரோட ஒர்க்கு சொல்லணும்னா ஒரு சீன் வந்து காமிச்சார். இப்போ இதுதான்ப்பா ஷூட் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி காட்டினார் ஒரு சீன்.
ஆ.
என்னென்னா தண்ணிக்குள்ளே கென்னும் dhanush சாரும் இறங்கி போவாங்க. அது வந்து என்னென்னா இப்போ இப்போ ஒரு நைட்டில் எடுக்கிற சீன் வந்து டே ஃபார் நைட் கூட எடுக்கலாம். சார் வந்து என்னென்னா நைட்டுனா நைட்டே எடுப்பார்.
ஓ!
அதுவும் தண்ணி இப்போ வந்து என்னன்னா, இப்போ அவங்க ரெண்டு பேர் போகிறாங்க, கேமரா வச்சிருக்காங்க. இப்போ ஒரு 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 டேரக்டரா, இப்போ நீங்கள் ஒரு டேரக்டர், ஓகே, நீங்கள் இந்த சீனை வந்து எப்படி பண்ணுவீங்க? சும்மா எங்கேருந்து இந்த டைரக்ட் பண்ணுவீங்க? சும்மா சொல்லுங்களேன். இப்போ ரெண்டு பேர் வந்து தண்ணியில் இறங்கி போயிட்டு இருக்காங்க, நீங்கள் எங்கே இருப்பீங்க?
கிண தண்ணீல இறங்குறேன். ஓகே. கிணத்துல மேல இருப்பேன் நானு.
மானிட்டரை உட்காந்து பார்ப்பீங்க இல்லை?
மானிட்டர்ல உட்கார்ந்து ஆமாமா.
இப்போ நான் எனக்கு வந்து இந்த அன்கட் வெர்ஷனில் என்னன்னா, இவங்க ரெண்டு பேர் முன்னாடி போகிறாங்க தண்ணிக்குள்ளே இறங்கி, சாரும் உள்ளே இறங்கு இருக்கார் தண்ணிக்குள்ளே.
ம்.
முன்னாடி கேமரா இருக்குது, இப்படி இவங்களும் பின்னாடி போயிட்டுருக்காங்க. நான் நான் கேட்குறேன் சார்கிட்ட, சார் இது ஏன் சார் இது இது டே ஃபார் நைட் பண்ணலாம், அது கூட பண்ணல, நைட் பண்ணுறீங்க, குளிர், இந்த இது ஓகே, ஆக்டருக்கு வேறு வழி இல்லை, அதை பண்ணுறாங்க.
ம்.
நீங்கள் அழகாக ரிலாக்ஸ்டாக உட்காந்து மானிட்டரில் உட்காந்து இதை பண்ணலாமே, எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ வெறி, எதுக்கு தண்ணிக்குள்ளே இறங்கி அதை போயிட்டு அப்படியே பார்க்க ஏன் இப்படி பண்ணுறீங்க?
ம்.
சார் எதுவுமே பதில் சொல்லல, சும்மா அப்படி சிரிச்சு அப்படின்னாரு சார்.
ஓ! ஓ!
ஸோ என்னன்னா, அதான் பதில் வந்து என்னன்னா, நான் அது பண்ணுறதுனால தான் நான் அந்த அந்த நேம் இருக்குல்ல, இல்லை அவர் சொல்ல அப்படிலாம் சொல்ல, அது அந்த எனக்கு வந்து என்னன்னா அதுதான்.
ஓ! ஓகே, ஓகே. நான் பண்றதுனால தான் வெற்றி. அ. சொல்லல. நம்ம புரிஞ்சுக்கணும்.
அதே vadachennaiயிலேயே கூட சீனில் போகும்போது என்னன்னா, பை இப்போ உட்காந்து உட்காந்து நீங்கள் எடுத்துட்டு வாங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படிலாம் இல்லை.
அ.
இப்போ பைக்கில் போகிறாங்கன்னா ஃபாலோ ஃபாலோ பண்ணுறாங்கன்னா இவரும் பைக்கில் உட்காந்துருப்பார் பின்னாடி, பைக்கில் உட்காந்துட்டு இவரும் பார்த்துட்டே வரும். ஸோ இப்படி இருக்குல்ல. இன்னைக்கு புதுசாக வர டேரக்டர்ஸ்க்கு அதெல்லாம் இருக்கான்னு கூட எனக்கு தெரில. அந்த ஒரு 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 கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே உட்காந்து ஒர்க் பண்ணுறதை பிரேக் பண்ணி அவர்கிட்ட நான் பார்த்தது என்னன்னா, இதுதான் அவரோட முதல் படம் மாதிரியே ஒர்க் பண்ணுவார். ஆனால் இத்தனை படம் கழிச்சும் அந்த அது இருக்குல்ல, அந்த ஒரு ஹர்ஜ் இருக்கு அவருக்கு, வந்து அந்த ஒரு வேகம், ஒரு துடிப்பு. ஏய் இதை இது இது வந்து இதுக்கு முன்னாடி இல்லாததா ஒன்று பண்ணோம், இதை வந்து எப்படி கிரேட்டாக பண்ண முடியும், குட்டு கூட கிடையாது, கிரேட்டாக எப்படி ஆக்குறதுன்ற அந்த உழைப்பு இருக்குல்ல, அந்த அதான் சொல்கிறேன், இதை உட்காந்து மானிட்டரில் ரிலாக்ஸ்டாக பார்த்துக்கலாம், நான் அதை செஞ்சுருப்பேன்.
ம்.
எனக்கு அதுதான் ஏய் இல்லைடா, ஏன் ஒரு இப்படி ஒரு டைரக்டர் இதை செய்யும் போது நம்ம அப்போ நம்ம எவ்வளோ எஃபர்ட் போட வேண்டியது இருக்குது, எவ்வளோ உழைக்க வேண்டியது இருக்குதுங்கிறது தான் ஏன் நம்மளோட படிப்பினை.
<laughs>
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது.
சூப்பர்.
அவர் அவரோட அன்கட்டு பார்க்கும் போது அது அது தனியாக ஒரு அதை மட்டும் வச்சு வச்சாலே ஃபிலிம் மேக்கிங் வந்து ஓ இப்படிலாம் ஒரு படத்தை அணுகணும் அப்படிங்கிறத
எப்பண்ணா வரும் அதெல்லாம்? ஆஹா. ஆஹா. உங்களுக்கு எதனா தெரியுமாண்ணா? எப்போ வரும்? ஏதா வரும்ன்னு? நமக்கு தெரியாது தம்பி தெரியல.
தெரியல, நிஜமாவே எனக்கு தெரியல.
நிஜமாலே தெரியல. நீங்க சொன்னீங்க, அ vetrimaaran சார வந்து நடிக்க வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை அப்படின்னு சொல்ட்டு. அந்த மாரி vetrimaaran சார் if suppose ஒத்துக்கிட்டார்ன்னா, சீரியஸா கேட்டு ஒத்துக்கிட்டார்ன்னா, கண்டிப்பா டெஃபினட்டா பண்ண வைப்பீங்க இல்லீங்களா அவர பெர்ஃபார்மன்ஸ்?
நான் வந்து எந்த ஹீரோவையும் வந்து நான் யோசிச்சதே கிடையாது.
ஆஹா.
அதாவது இந்த ஹீரோக்கு தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு படம் பண்ணணும், இவங்களை வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படிலாம் யோசிச்சது.
ம்.
ஆனால் சார் மட்டும் நான் நடிக்கிறேன் அப்படின்னா சத்தியமாக அவருக்காகவே ஒரு கதை யோசிச்சு எப்படியாவது எழுதிடுவேன்.
ஒத்துக்கிட்டார்ன்னா?
ஆனால் சார் அதை ஒத்துக்க மாட்டார்.
ஓகே. ஒத்துக்க ஒத்துக்க வச்சுருங்கண்ணே எப்படியாவது. நீங்க சொன்னா கேட்பாருன்னு நெனைக்கிறேன்.
இல்லை இல்லை, அது வந்து அவரை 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 வச்சு அவரோட, அதாவது ஒரு சிங்கத்தை கூட்டு வந்து நம்ம வந்து நம்மளோட கண்ட்ரோலில் வைக்கணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, அது நம்ம நம் நம்மளுக்கும் அது நல்லது இல்லை, சிங்கத்துக்கும் அது நல்லது இல்லை.
ஓகே. ஓகே. அந்த மாதிரி வேற ஏதாவது டைரக்டர்ஸ் இப்ப நெறைய பேர் நடிக்க வந்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாவே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாரி யாரா actors, I mean director cum ஆக்டரா உங்க படத்துல நடிக்க வைப்பீங்களா? ஐடியாலஜி இருக்குங்க.
டைரக்டர் கம் ஆக்டரா இல்லை, எனக்கு இவர் எனக்கு வெற்றி சார் நான் ஏன் அப்படி சொன்னேன்னா, அவர் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே. பார்த்திருக்கீங்க.
இப்போ அவர் ஒரு நல்ல பெர்ஃபார்மர், அவர் ஒரு கிரேட் பெர்ஃபார்மர். அவரோட நின்று போட்டி போட்டு நடிக்கிறதுக்கு நம்மளுக்கும் சேலஞ்சிங்காக இருக்கணும். அந்த மாதிரி எனக்கு வேற நடிச்சு காமிச்சா எனக்கு நம்ம செம்மையாக பண்ணுறாங்களே இதை, ஆ இல்லை நம்ம இதை இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு எனக்கு அப்படி தோணலை.
நீங்க லைவா பார்க்கலன்றீங்க. ஆ. எக்ஸாம்பிளே நெறைய பேர் இருக்காங்களேண்ணா. மிஸ்கின் சாரா இருக்கட்டும், ஜிவிஎம் சாரா இருக்கட்டும். இவங்கலாம் சொல்றேன் நானு. நெறைய பேர் இருக்காங்க. சொல்லிட்டே போலாம்.
இல்லை இவங்க கூட நான் ஒர்க் பண்ணல. இப்போ சொன்ன ரெண்டு பேரோடையும்.
வொர்க் பண்ணல.
மிஷ்கின் சார் எனக்கு டேரக்டராக எனக்கு பிடிக்கும்.
ஓகே.
எனக்கு ஆக்டராக எனக்கு வந்து என்ன அவ்வளோ எனக்கு விருப்பப்படலை.
ம். ம்.
ஏ அவரோட டைரக்ஷன் நல்லா இருக்கே, பெர்ஃபார்மன்ஸாக வந்து எனக்கு கொஞ்சம் ஓவர் டூ மாதிரி கூட தெரியும் எனக்கு ஓவர். அதனால மேபி மற்றவங்களுக்கு பிடிக்கலாம், எனக்கு அது இல்லை. ஸோ அதனால் எனக்கு மிஷ்கின் சார் டெஃபினட்டாக கிடையாது.
ம்.
கௌதம் சார் இது வந்து சிலது சில போர்ஷன்ஸ் சில படங்களில் பிடிக்கும், சிலதில் பிடிக்காது.
ம்.
பாலாசக்திவேல் சார் வந்து எனக்கு குட் நைட்டில் பிடிச்சிச்சு. நான் அவர்கிட்டையும் சொன்னேன், சார் நல்லா பண்ணியிருந்தீங்க சார், குட் நைட்டில் எனக்கு பிடிச்சிருந்தது, நல்லா இருந்துச்சு.
எதார்த்தமா. அ. ஓகே. வேற ராம் சார் அவரும் இல் ஓகே.
இல்லை இல்லை ராம் சார் தான் எனக்கு பிடிக்காது. அவரது டெஃபினட்டாக ஓவர் ஆக்டிங்காக தான் எனக்கு தெரியும்.
ஓகே.
ரொம்ப எனக்கு அது எனக்கு அவர் அவர் வந்து ஒரு சீனில் வந்து எனக்கு சொன்னார், இதை எப்படி எப்படி வேணும் தெரியுமா இது அப்படின்னு. அதில் ஒரு டைலாக் வரும், ஏய் இவன் பொண்டாட்டியை கூட்டி கொடுத்து வந்தானடா அப்படின்னா அதுக்கு ஒரு ரியாக்ஷன் இருக்கும்.
ம்.
நான் எனக்கு வந்து ரொம்ப நேரமாக ஒரு ரெண்டு மூணு டேக் போச்சு, எனக்கு புரியல என்ன பண்ணுறதுன்னு. அப்புறமா சார் எனக்கு தெரியல சார் என்ன அதுன்னு நீங்களே சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி ராம் சார்கிட்ட கேட்டேன். அப்புறம் ராம் சார் ஒன்று பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சார்
ம்.
அப்படின்னாரு. நான் முடிவு பண்ணிட்டேன், ஓகே நான் அந்த படத்தை பார்க்காம இருக்கிறதுக்கு இது கூட ஒரு காரணம் தான்.
ஓகே.
ஐயோ நான் என்னன்னா ஓவர் டூ பண்ண முடியும், எனக்கு வேணாம். நான் அது ஆனால் அவர் அதை பிலீவ் பண்ணுறாரு, இல்லை ஆடியன்ஸ்க்கு வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து மேபி கனெக்ட் ஆகலாம், கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கலான்றது அவர் நம்பலாம்.
ம்.
ஸோ எனக்கு டெஃபினட்டாக நான் அவரை காசு பண்ண மாட்டேன்.
ஓகே.
எனக்கு சட்டிலாக கொஞ்சம் கூட அது ஆ ஏ என்னடா இது நிஜத்தில் பார்க்குற மாதிரியே இருக்கே அப்படின்னு.
லைட்டா. S J. Suryah sir.
இல்லை எஸ் ஜே சூர்யா சார் கிடையாது கிடையாது.
கிடையாது, கிடையாது.
அவர் வந்து என்னன்னா அதான் ஒரு ஒரு பத்து பேர் சொல்றதுனால அப்படின்றது இல்லை, எனக்கு அது ஒர்க் ஆகலை.
புரியுது.
எனக்கு வந்து அது கொஞ்சம் ஓவர் டூவாக இருக்கு. அவரை காசு பண்ணோடனே ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் யோசிச்சா அது ஆடியன்ஸ்க்கு பிடிக்க செய்யுது.
ம்.
நான் ஆக்சுவலாக எஸ் ஜே சூர்யா சாருக்கு கதை சொல்லிருக்கேன், ஸோ என்ஜாய் பண்ணுறேன்.
ம்.
அவர்கிட்ட கதை சொன்ன ப்ராசஸே நான் என்ஜாய் பண்ணுறேன். நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். அவர் அவரை வச்சு நான் எடுப்பேன்னா நான் எடுப்பேன் தான்.
ஓகே.
ஏன்னா அவருக்கான ஒரு பிஸ்னஸ் ஃபேக்டர் இருக்குது.
இருக்கு.
அப்போ நான் எனக்கு வந்து என்னன்னா இது என்னால் இல்லை இல்லை அவர் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் ஓவர் டூவாக இருக்குன்னு நான் நினச்சா கூட அது வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து அது பிடிக்குதுன்னும் போது நான் வந்து அதை பண்ணுறதுல எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் டெஃபினட்டாக மிஷ்கின் சார் கிடையாது, ராம் சார் கிடையாது. நான் வந்து நடிக்க வைக்கிறதுல அவங்களோட டைரக்ஷனாக எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. Viduthalai part two perform பண்றீங்க. பார்ட் ஒன் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் அதுலயும் vetrimaaran சார் கூட தான் வந்து வொர்க் பண்றீங்க. அண்ட் விஜய் சேதுபதி சார். நெறைய கான்ட்ராஸ்டான பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் பெரிய ஆர்டிஸ்ட்ன்னு நான் வந்து சொல்ல விரும்பல. எல்லாருமே உங்களுடைய performance I mean on screen வரும்போது எல்லாருமே ஈக்குவலா பாருப்பா அப்படின்னு சொல்லிக் குடுத்துருக்கீங்க. நான் உட்பட எல்லா ஆக்டர்ஸும் அத ஃபாலோ பண்றோம். அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
அதான் எனக்கு யாரோட காம்பினேஷனும் இல்லை, எல்லாமே நம்ம சோலோவாக சோலோவாக தான் இருப்போம்.
இல்ல. ஓகே. ஜர்னலிஸ்ட். ம்.
அது தனியாக அப்படி இருந்தது.
ம்.
சார் வந்துட்டு விடுதலைக்கு கூப்பிடும்போது ஆக்சுவலாக வேற ஒரு கேரக்டர் முதல்ல சொல்லியிருந்தாங்க. நான் அப்போ வந்து எனக்கு பண்ண முடியல, வேற ஒரு டேட்டுன்னு. அப்புறம் சார் சார் வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
ம்.
ஷூட்டில் தான் போய் மீட் பண்ணேன்.
மீட் பண்ணும்போது ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஓகே.
எனக்கு சொல்லிட்டாரு, ஸ்க்ரீன் ஸ்பேஸாகவும் கொஞ்சம் கம்மியாக தான்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
எனக்கு ஜேர்னலிஸ்ட்டுன்னு உடனே வந்து என்னென்னா, நம்ம அப்பா ஜேர்னலிஸ்ட்டு, நம் நம்ம திருப்பி ஒரு ஜேர்னலிஸ்ட் நம்ம பண்ணுறதுக்கு சாரோட படத்தில் ஜேர்னலிஸ்ட்டை இந்த இந்த இன்சிடென்ட்டும் கூட எங்கள் அப்பாவோட கொஞ்சம் நிறைய கனெக்ட் ஆனதுனால எனக்கு வந்து இதை பண்ணலாம் அப்படின்றது இருந்தது.
ம். ஆஹா. ஓகே.
ஓகே, நான் ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக எங்கள் அப்பா இருந்த ஒரு ப்ரொஃபஷனை நம்ம எடுத்து பண்ணலாமே, என்ன இருக்குது, எனக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸி, அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியும், எப்படி இருப்பாருன்னு தெரியும். ஸோ அதனால எனக்கு அந்த ஒரு இது இருந்தது. சார்ட்டையும் சொன்னேன், சார் எனக்கு அதனால பண்ணலாம் அப்படி.
பண்றேன்.
இல்லைப்பா நீ நல்லா யோசிச்சுக்கோ, நீ எனக்காக பண்ணாத, உனக்கு ஓகேவா
ம். அப்போ அது கேட்டிருக்காரு. உங்க கன்சர்ன் கேட்டிருக்காரு.
கேட்டார் சார். ஆ கேட்டார்.
ஆ.
இல்லை சார்னா அதுக்கப்புறம் ஓகே, உனக்கும் ஓகே, ஒரு ஒரு சைடில் ஒரு எமோஷனாக உங்கள் அப்பா அப்படின்னு வச்சு இது பண்ணுற, அப்புறம் நீ என்னை கோச்சிக்கூடாதுன்னு சொல்லி இப்படி சொல்லி தான் சொன்னார்.
அந்த மாதிரி. ஆ. ஆ.
ஸோ எனக்கு சார் அப்படி கூப்பிட்டு கேட்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
கேட்கும்போது முதலே வந்து என்னென்னா நம்ம நோ சொல்கிற இடத்துலலாம் நம்ம கிடையாது. ஸோ ஓகே பண்ணலாம் சார் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி தான்.
அ பெர்ஃபார்ம் பண்ணும்போது the shot முடிச்சோனே, "அப்பா செம்மப்பா! நல்லா நல்லா இருக்குப்பா இந்த ஷாட் நல்லா பண்ற" எதனா அந்த மாரி அப்ரிசியேஷன் சார்.
சாரா அந்த மாதிரி யாருக்குமே சொல்ல மாட்டார் சார், சொல்ல மாட்டார்.
யாருக்குமே சொல்ல மாட்டாருங்களா? அவங்க ஆ.
சாரோட கேரக்டர் எப்படின்னா, வெளியே போய் பத்து பேர்கிட்ட சொல்லுவார், அவன் நல்லா பண்ணுறான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
Okay, okay.
நம்ம எதிர்க்க யா யாருமே அவர் வந்து நேர்லலாம் அப்ரிஷியேட் பண்ணுற ஆள்லாம் கிடையாது.
ஆ. Okay, okay.
வந்து சூப்பர் நல்லா பண்ணுற வெரி குட் அப்படிலாம் அந்த அந்த சீனே இல்லை.
அப்படிலாம் கிடையாது. ம்ஹ்ம்.
ஆனால் வெளியே போய் சொல்லுவார், எல்லாருக்கிட்டையுமே அப்ரிஷியேட் பண்ணுவார். அவங்கள பற்றி எல்லார பற்றியுமே சொல்லுவார். ஒருத்தவங்க வந்து அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எல்லார்கிட்டையும் அவங்கள பற்றி சொல்லுவார், நல்லா பண்ணுறான் அவன், சூப்பராக பண்ணுறான் இது அவங்க. ஆனால் அவங்க அவங்கள பற்றி அவங்கக்கிட்ட வந்து இதெல்லாம் பேசுறது அப்படிலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது.
தோல்விகள் ஏதாவது மறக்க முடியாத ஒரு விஷயம் எதுவும்.
எல்லாருக்கும் ஒரு லவ் இருக்கும்ல, ப்ரீவியஸ் லவ் எல்லாம் அப்படி இருக்கும். ஸோ அப்படி ஒன்று ஒரு பெரிய ஃபெயிலியர் இருக்க இருந்த போது நான் பாரு எவ்வளோ பெரிய ஆளாகி காட்டுறேன் அந்த மாதிரிலாம் ரொம்ப அபத்தமாக ரொம்ப குழந்தைத்தனமாக அப்படிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் தேவையே இல்லை.
தேவையே இல்ல.
நம்ம வந்து நம்ம யாருக்குமே ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமோ, நம்ம வந்து நான் இது அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் அதெல்லாம் அவசியமே இல்லைன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப பின் ரொம்ப லேட்டாக ரொம்ப பல வருஷங்களுக்கு பிறகு எனக்கு தோணுச்சு. நான் யாருக்காக நான் என்னை ப்ரூவ் பண்ணணும், யாருக்காக ஒன்றத்தை சொல்லணும், இது செய்யணும் அதெல்லாம் இல்லை. எனக்காக நான் வாழ்கிறேன், எனக்காக நான் செய்கிறேங்கிறது தான். ஸோ அவமானம் தோல்வி எல்லாமே வந்து அப்படிதான். ஒருத்தங்க என்னை அவமானப்படுத்திட்டாங்கிறதுனால நான் அவங்களுக்கு நான் ஏதோ ஒன்று செய்யணும் இது பண்ணணும், அவங்கள பழி வாங்குறதோ சரி, இல்லை வந்து அவங்களுக்கு ஒரு அதை ரிவெஞ்சாக சுமந்துக்கிட்டு இருக்குல்ல நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து அதை அப்படியே மறந்துடுறது ரொம்ப பெட்டர்.
ம்.
நம்ம அதை விட்டுட்டு நம்மளோட லைஃப் ஜேர்னிக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ணுறது ரொம்ப புத்திசாலித்தனம், அதுதான் நல்லது. நம்மளை ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே ஆக்கிறோம்.
ம்.
அந்த எண்ணத்தை சுமந்துக்கிட்டே இருக்க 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 நங் நம்ம அதிலிருந்து டெவலப் ஆகிறதுக்கான எந்த விஷயமும் நடக்காது. அந்த ஸ்ட்ரெஸ்க்குள்ளேயே தான் உட்காந்துருப்போம் நம்ம.
இதுலயே நீங்க ஒரு மிகப்பெரிய தோனி ரசிகர் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டீங்கண்ணா. I am not here to prove anyone who I am அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்ட் கப் ஜெயிச்சு சொன்னாருன்னு நெனைக்கிறேன். கண்டிப்பா பார்த்திருப்பீங்க அந்த மேட்ச். ஆ நான் நெக்ஸ்ட் பெர்சனாலிட்டி வைஸ் கேட்கிறேன். ஒரு பெர்சன் அவங்கள பத்தி ஒரு சில வார்த்தைகள். ஆ பா. ரஞ்சித் சார்.
சந்திச்சதுல ரொம்ப the best human being
As friend, including friend.
friend. அதாவது அதெல்லாம் விட்டுருங்களேன், ஹியூமனாகவே நான் பார்த்ததுல பெஸ்ட் ஹியூமன் சொல்லிட்டேனே. இது வரைக்கும் நான் சந்தித்த மனிதர்கள்லேயே மிகச்சிறந்த மனிதர், Great teacher.
Vetrimaaran sir. Great teacher. Vijay Sethupathi sir.
நான் அவரோட பழகலை.
Okay.
அந்த இது இல்லை, நம்ம எந்த காம்பினேஷனும் இல்லை, அவர் கூட ட்ராவல் பண்ணது இல்லை. ஒரு ஆக்டராக வந்து என்னென்னா ஒரு ஒரு நம்பிக்கை தான். ஓகே, நம் அந்த ஒரு இடத்துல இருந்து வந்து இன்னைக்கு ஒரு ஒரு ஸ்டாராக இருக்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்தக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கார்.
ம். ஸோ இன்னொரு பர்சன் ஹாலிவுட்லாம் போயிட்டு வந்திருக்காரு. Dhanush sir.
Dhanush சார்னு சொன்னால் அவரோட எனக்கு வந்து என்னென்னா, ஏய் நல்லா பண்ணுறாரு, செம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறாரு இவர், இவரை அடிச்சு தூக்கணும் அப்படின்னு தோணும் அவர் பார்க்கும்போது.
இப்படி.
இதுக்கு ஒரு வேர்டாக எனக்கு போட விரும்பல.
ஆரோக்கிய போட்டி.
ஆ அவர் ஏன்னா நான் பார்க்கும்போது செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணுவார். ரொம்ப சாதாரணமாக ரொம்ப இப்படி தான் இருப்பார். ஃப்ரேமில் வந்து நிற்கும் போது, ஷார்ட்டில் வந்து நிற்கும் போது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும் அவரோட அவரோட பண்ணுறது. அந்த ஒரு இது இருக்கும், ரொம்ப சைலண்ட்டாக இப்படி இருக்கும், எனர்ஜி இல்லாத மாதிரி இப்படி இருப்பார். ஃப்ரேமில் வரும்போது அந்த ஒன்று இருக்கும், அது அது என்ன வேணுமோ அதை பண்ணுவார். இப்போ எனக்கு வந்து என்னன்னா, வா என் கூட வந்து நடி அப்படின்ற அந்த ஒரு ஒரு நல்ல காம்படிட்டர் அப்படி சொல்லலாம்.
ம். இவ் ஓகே. ஸோ இவர மாரி இன்னொருத்தர் நடிகர் இருக்காரு. மாஸா விஜய் சார்.
விஜய் சாரோட நான் ஒர்க் பண்ணல ஆ ஒர்க் பண்ணல.
வொர்க் பண்ணல. இப்போ ரீசென்ட்டா வந்து தேர்ட் பிளேஸ்லாம் வாங்கி கலக்கோ கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிற ஏகே சார், அஜித் சார்.
ஒரு எப்படி அதுக்கு முன்னாடி ஒரு சில இமேஜஸ்லாம் அவரை பற்றி நம்ம சொல்லிரு சொல்லிருப்பாங்க, இவர் யா இவர் யார் தெரியுமா, இப்படி அப்படி அப்படின்னு நிறைய சொல்லிருப்பாங்க இல்லையா?
ம்.
ஸோ அது வந்து நம்ம நம்ம அதெல்லாம் வச்சு தான் நம்ம அவரை பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது என்ன, இவங்க சொன்ன எதுவுமே வந்து பொய் இல்லையே, எல்லாருமே உண்மையை சொல்லியிருக்காங்கிறத இமேஜை தான் அவர் எனக்கு கொடுத்தார் படம் முழுக்கவே.
ஓகே.
ரொம்ப ஒரு நிஜமாவே வந்து டவுன் டு எர்த், ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சன், ரொம்ப ஹம்பிளான ஒரு பர்சன், நல்ல லீடர்.
உங்களுக்கு புடிச்ச தோனி. நல்ல leader. Good leader. Okay. Mammootty sir.
Mammootty sir வந்து ஃபன் ஃபன்
ஃபன் ஃபன்னுங்களா? ஃபுல் ஆனா நாங்க இந்த இன்டர்வியூலாம் பார்க்கும்போது பயங்கர தக் பண்ணிட்டே இருக்காரே. தர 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 நல்லா தான் இருக்கு.
ஆமாம்ல, அது நல்லா தானே இருக்கு. இல்லை ஆ நல்ல ஒரு ஜ ஒரு மனசுல இருக்கக்கூடியதை வெளிப்படையாக பேசி ஆ இன்னொன்று அதை என்ஜாய் பண்ணுற மாதிரியும் இருக்கு.
அந்த மாதிரி. அந்த மாதிரி.
ஒரு உங்களை கோவப்படுத்துற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை இல்லை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன், ஜாலியாக இருக்கும்.
இல்ல, இல்ல.
அவரோட ஜாலியாக தான் இருக்கும்.
ஓகே. லாஸ்ட் ரெண்டு பேர்னா சூப்பர் ஸ்டார்.
ஆ அவரோட எனக்கு ஒரு படம் எப்படியாவது நடிச்சிடணுன்றது ரொம்ப வருஷத்து கனவு, சீக்கிரமாக நடக்கும்னு நினைக்கிறேன்.
கனவு. அட் லாஸ்ட் உலகநாயகன் கமல் சார்.
இன்னும் கற்றுக்கிட்டே இருக்கிறதுக்கான நம்ம வந்து ஏய் நம்மளுக்கு அது தெரியும் இது தெரியும், ஏய் நிறைய விஷயங்களை கற்றுட்டும் இன்னும் கற்றுக்கிட்டும் இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்க்கறது ஒன்று இருக்குல்ல.
ம்.
ஸோ நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு அது இன்ஸ்பைரிங்காக இருக்குது. நம்மளும் அதை இது இல்லை, இது முடி முடிக்கிறது இல்லை, நம்மளை தாண்டி நிறைய எங்கேயோ போயிருக்காங்க.
ம்.
ஸோ அப்போ அதுக்கு நம்ம நம்மளை தள்ளுறதுக்கு எவ்வளோ புஷ் பண்ணாலும் நம்ம போய் சேர்ந்துருவோமான்றது தெரியல.
ஓகே.
அப்படியான ஒருத்தராக இருக்கார்.
சூப்பர்ண்ணா. நம்ம இன்டர்வியூல வந்து ரேபிட் ஃபயர் செக்மென்ட் இருக்கலாம். ஆனா இன்டர்வியூவே ரேபிட் ஃபயர் செக்மென்ட்டா வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன்.
<laughs>
சீரியஸா ரொம்ப ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்டுன்றத தாண்டி உங்களுடைய அந்த காதல் தெரியுது. சினிமா காதல் தெரியுது. பெர்ஃபார்ம் பண்ணும்போது, "இதோ பாரு தம்பி, ஓகே ஃபைன். பெர்ஃபார்ம் பண்ணணும்னா இப்படிதான். அதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் டெஃபினட்டா ஃபாலோ பண்ணணும் நாங்கலாம். அப்பதான் அடுத்தடுத்த லெவல் நாங்கலாம் போ முடியும். நம்போ தி மாஸ்ன்னு சொல்லிட்டு ஆன் ஸ்டேஜோ இல்ல ஆஃப் ஸ்டேஜோ இப்ப யாருன்றத அங்க ப்ரூவ் பண்ணணும்னா, we have to complete I mean compete அப்படின்னு சொல்லிட்டு நெறைய விஷயங்கள் நெறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப ஹேப்பி. அண்ட் அட் லாஸ்ட் உங்க பெர்ஃபார்மன்ஸ வந்து ரெண்டு, மூணு நான் நேர்ல பார்த்தேன். ஷோ முடிஞ்சிருச்சு. எனக்காக ஏதாவது குட்டியா ஏதாவது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, நான் வந்து ஷோ சைன் ஆஃப் பண்ணிருவேன். If you have time please.
Okay okay.
Correct.
டானாக்காரன்ல வந்து அதான் நான் நிறைய டயலாக்கா அதில் இல்லை, அதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான நிறையா ஸ்கோப் அதில் இருக்கும்.
ம்.
அதில் முக்கியமாக வந்து அந்த இன்ட்ரோல் பிளாக் சீன் ஒன்று இருக்கும்.
ம்.
இன்ட்ரோல் பிளாக்ல வந்துட்டு சித்தப்பா சித்தப்பா வந்து இறந்து போவார். ஸோ அந்த இறந்து போகும்போது கூட தான் ஓடி வர்றதா தான் இருக்கும். ஸோ அவர் இறந்து போவார். அந்த டானாக்காரனில் வந்து அந்த கேரக்டரே வந்து என்னன்னா ஒரு இறுக்கமான ஒரு கேரக்டர் அவன்.
ம்.
கூட சித்தப்பாவோட ட்ராவல் ஒன்று இருக்கும். ஸோ அந்த சீன் பண்ணலாம், அது பண்ணலாம்.
ப்ளீஸ்ண்ணா.
ஸோ அவர் விழுந்திருப்பாரு. அவர் விழுந்து தூக்கிட்டு போகிற ஓடும் போது கூடவே ஓடிட்டு தான் போவோம். ஏ அறிவே போடா போடா சித்தப்பா, ஏ சித்தப்பா, ஏ அம்மா தேடி பண்ற நீ ஐயா, உள்ள பண்ணையா முருகா சித்தப்பா சித்தப்பா.
அண்ணா, என்னண்ணா இப்படி பண்றீங்க? சூப்பர் அண்ணா. ஓகே. அண்ணா நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்கல்லண்ணா, தம்பி படம் பார்க்கும்போது நமக்கு அந்த எமோஷன் கேரி ஆகணும் அப்டின்னீங்கல்ல.
ம்.
இப்ப நான் அத லைவா எனக்கு ஒரு மாரி கொழ கொழன்னு ஆயிட்டேன் நானு ஆக்சுவலி. சூப்பர்ண்ணா. இப்பதான் புரியுது why you are very successful ஆக்டர்ன்னு சொல்ட்டு.
Thank you.
நான் திரையில பார்க்கறதுக்கும், தரையில பார்க்கறதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்ல. ஆனா இம்பாக்ட் எனக்கு நேர்ல பார்க்கறதுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. செம்மண்ணா mass. That's it done. So Pavel அண்ணாவுடைய வந்து அ விஷயங்கள், உங்களுடைய சேவை வந்து எங்களுடைய யூடியூபர்ஸ் தாண்டி எல்லாருக்கும் தேவை அப்படின்றத நான் வந்து சொல்லிட்டு நம்ம நிகழ்ச்சிய இத்தோட நான் முடிக்கிறேன். So once again thank you so much for கம்மிங்ண்ணா. நெறைய இன்ஃபர்மேட்டிவா, நெறைய பட்டு பட்டுன்னு ரொம்ப கேஷுவலா வந்து நெறைய விஷயங்கள் பதில் சொன்னீங்க. எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள்ண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
நன்றி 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 ஜெய்.
Thank you.
ரொம்ப சூப்பராக இருந்தது, நானும் என்ஜாய் பண்ணேன்.
நன்றிண்ணா. தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.